சீந்தில் கொடியின் வேர்கள் அந்தரத்தில் தொங்குகிறது. அதனுடைய ஆணி வேர்கள் எங்கும் இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா எங்குமே கிடையாது. இந்த மரத்தை வெட்டும்போது ஆணி வேர் வெட்டிட்டாங்க. ஆனால் வெட்டி போட்டாலும் குட்டி போடக்கூடிய ஒரே வேர் வந்து சீந்தில் வேர் தான். பாருங்க, புதுசு புதுசாக வேர்களை அது விடுது. சீந்தில் மட்டும் இப்படி ஒரு வரத்தை வாங்கிட்டு பிறந்திருக்குது. இந்த சீந்தில் கொடி பல மருத்துவ குணத்தில் பயன்படுது. சீந்தில் கொடியை வந்து பல வியாதிகளுக்கு மருந்துகள் தயாரிக்கிறதுக்கு, தீராத வியாதிகளுக்கு மருந்துகள் தயாரிக்கிறதுக்கு சீந்தில் கொடியை பயன்படுத்திட்டு வராங்க. அவ்வளோ அற்புதமாக இது பண்ணுது பாருங்க. வேரை வந்து விடுது பாருங்க, வெள்ளை கலராக தெரியுதா இதுதான். ஆனால் அதனுடைய ஆணி வேர்கள்லாம் அங்கே தெரியுது பாருங்க. அந்த இடத்துல வெட்டப்பட்டு கீழே எல்லாம் தொடாமல் அப்படியே மேலே மேலேயே தொங்கிட்டு கிடக்குது.